உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை கன்னி ராசி சகோதர சகோதரிகளே, கன்னியான் ஏய்க்கப்படுவான் என்று பலமுறை நான் உங்களுடைய வீடியோக்கள்ல சொல்லியிருப்பேன். அதுக்கு என்ன காரணம்? எனக்கு கிடைத்த இந்த பழமொழி இருபது ஆண்டுகள் நிறைவானது. அதனால தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். இரண்டாயிரத்தி பதிமூணு அதில் படிக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி மூன்றில் எனக்கு மதுரை காமராசர் யூனிவர்சிட்டியில் இந்த பழமொழி வகுப்பறையில் கிடைத்தது மாஸ்டர் மூலமாக. அதை அனலைஸ் பண்ணுமா வேண்டாமா? நிறைய பேர் ஏச்சி பிழைப்பவர்கள் எல்லா ராசியிலும் இருப்பார்கள், எல்லா தேசத்திலும் இருப்பார்கள், எல்லா நாடுகளிலும் இருப்பார்கள். அது வேற. மெஜாரிட்டி மைனாரிட்டின்னு ஒன்று இருக்குது. மெஜாரிட்டியில் கன்னிராசிக்காரர்கள்லாம் ஏமாற்றம் அடையக்கூடியவர்களாக இருக்கிறீங்கிறது அந்த பழமொழியுடைய நோக்கம், என்னுடைய நோக்கம் இல்லை. நான் அதை ஆய்வு செய்தவன், அவ்வளவுதான். இதில் பிஹெச்டி பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கிடைச்சா நல்லா பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ வாடிக்கையாளர்கள் எல்லா ராசியிலும் இருக்காங்க. ஆக வெளுத்ததெல்லாம் பாலாகி விடாது கன்னி. கன்னிராசி நேயர்களே, வெளுத்ததெல்லாம் பாலாகி விடுமா? அப்பாவித்தனமாக எல்லாவற்றையும் நம்பலாமா? அப்பாவித்தனமாக இருப்பதில் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த முதலாளியுடைய ரகசியங்கள் எதுவுமே உங்களுக்கு தெரியப்படுவதில்லை, தெரியப்படுத்தப்படுவதும் இல்லை, முதலாளியிடம் நீங்கள் எதிர்பார்ப்பதும் இல்லை. அதனால் முதலாளி உங்களை என்ன செய்கிறார்? எல்லாருக்கும் நூறுரூவா சம்பளம்னா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா அஞ்சு ரூபா குறைச்சி கொடுத்து உங்களை கடைசி வரைக்கும் வருஷம் முழுக்கலும் வேலை கொடுத்தா சரி. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஹை ரிஸ்க் எடுக்க முடியாமல் தேவையில்லாமல் அங்கே அந்த நிறுவனம் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுக்கு வேலை கொடுக்கும் பொழுது நீங்கள் வேறு எதை பற்றியும் சிந்திக்காமல் அவர்களிடம் நீங்கள் அந்த மாடாய் உழைத்து கொண்டிருப்பீர்கள். இதுதான் கண்ணியான் இயக்கப்படுவான், வேற ஒன்றும் கிடையாது. நல்ல திறமைகள் இருக்கும், அறிவு இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், கால்குலேஷன் மைண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் இறுதியில் உங்கள் திறமை யாராவது ஒருத்தவங்களுக்கு பயன்படும். மிதுனம் கன்னி, இதில் அதிகமாக அந்த திறமையை அடுத்தவங்களுக்கு வந்து காணிக்கையாக்குவது எது? கன்னி ராசி தானே ஒழிய மிதுனம் கிடையாது. மிதுனம் கூட கரெக்டாக தன்னுடைய செயல்பாடுகளை முதலே வந்து அது விலை நிர்ணயம் பண்ணிடும். நீங்கள் நிர்ணயம் பண்ணுறதில்லை. கன்னி லக்கணமாக இருக்கட்டும், கன்னி ராசியாக இருக்கட்டும், வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பி ஏமாந்து விடாதீர்கள். அதற்குத்தான் உங்களுக்கு கன்னியான் ஏய்க்கப்படுவான் என்ற ஒரு பழமொழி இருந்தது. அதன் பிறகு எல்லாரும் என்ன செய்வார்கள் என்றால், உங்களிடம் இருக்கக்கூடிய உங்களுடைய மைனஸ் பாயிண்ட் எல்லாத்தையும், கணவன் ஆக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், சகோதரன் சகோதரியாக இருந்தால் யாராக இருந்தாலும் உங்களுடைய மைனஸ் பாயிண்டை டோட்டலாக அவங்க என்ன செஞ்சிடறாங்க, உள்வாங்கிடுறாங்க. உள்வாங்கிட்டு உங்களுடைய அன்றைய கால தேவை என்ன அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க. இன்றைய தேவையை மட்டும் கொடுத்து அனுப்பி விட்டுருவாங்க. எப்படின்னா, ஒரு ஒரு ஆயிரம் ரூபா ஒருத்தர் உங்களுக்கு கைமாத்து வாங்கிட்டு கொடுக்கணும்னா அந்த ஆயிரம் ரூபாய் உடனே கேட்கிறார் கன்னி ராசிக்காரரு. அப்ப அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு இருக்கும், இவருக்கு உடனே எல்லாத்தையும் கொடுக்காட்டி என்ன, ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்துட்டு பெண்டிங் வைக்கலாம் அப்படின்னா அந்த நேரம் கன்னிராசி உலர்வாயாட்டம் என்ன செய்யும், இன்றைய தேவை எனக்கு எவ்வளோன்னா ஒரு ஐநூறு ரூபாய்க்கு உண்டான வேலை கூட என்னால் செய்ய முடியாமல் இருக்கும்போது அந்த ஐநூறு எடுத்து இவர் கொடுத்துருவாரு, இவர் வாங்கிட்டு போயிடுவார். இதில் யார் ஏமாற்றினார், யார் ஏமாற்றப்பட்டார்? உழைப்பிலும் சரி, இந்த மாதிரி சில உதவிகளிலும் சரி. ஆக ஒரு யதார்த்தமான, வெளிப்படையான, நம்பகத்தன்மையான, நீங்கள் வெகுளித்தனமான, எதிர்பார்ப்புகளற்ற ஒரு செயல்பாடுகளை உடையவர் தான் கன்னி ராசி சகோதரிகள் அல்லது சகோதரர்கள். கன்னி லக்கணமாக இருந்தாலும் இதுதான் பலன், ராசியாக இருந்தாலும் இதுதான் பலன். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல உங்களுக்கு இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி கண்டக சனி என்று ஒன்று வருகிறது. அது என்ன செய்யுங்கிற வீடியோ விரைவில் வரும், சரிங்களா? இந்த இடத்துல மார்ச் மாசத்துக்கு மேல சனி வரும்பொழுது இதை ஏய்க்கப்படுவாருக்கும் வெளுத்ததெல்லாம் பாலாகி விடாது அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் ஒரு முன்னுதாரணமான முன்னோட்டமான நிகழ்ச்சி இந்த பத்து நிமிட வீடியோ. கண்டகம் என்பது உங்களுடைய ஏழாம் பாவகத்தை குறிக்கிறது. ஏழாம் பாவகம் என்பது கண்டகனா மனைவி, கணவன். கணவன் மனைவிக்கு மட்டும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. கணவன் வழி உறவினர்கள், மனைவி வழி உறவினர்கள், அதே மாதிரி நண்பர்கள், சுற்றத்தார்கள், அதே மாதிரி இந்த கம்யூ தொடர்பு, கம்யூனிகேஷன்ஸ், இந்த சொசைட்டி, இது எல்லாத்துலேயுமே நீங்க கவனமாக இருக்கணுங்கிறது தான் வருங்காலம் சொல்லக்கூடிய ஒரு கதை. ஆக கன்னியான் ஏய்க்கப்படுவான் அப்படிங்கும்போது யாராவது ஏழுல சனி இருக்கும்போது சனி எந்த இடத்த இது வந்து டியூன் பண்ணுதுங்கிறதெல்லாம் விரிவாக உங்களுக்கு வீடியோ விரைவில் வரும். இப்ப வெளுத்ததெல்லாம் பாலாகி விடாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். பினாயிலா கூட இருக்கலாம் இல்லையா? இல்லையா பால் கலர்ல பார்த்தேன் சார் அப்படின்னா அது எந்த மூலப்பொருள் எடுத்து செக் பண்ணீங்களா? அது பினாயில் தாங்கிறத ப்ரூவ் பண்ணீங்களா? நீங்க அப்படியே அது ஆமா கண்ணில் பார்த்தேன் பால் தான் கொடுத்தாரு, வீட்டில் வந்து பார்த்தா அது பினாயிலா இருக்கு. ஒரு சில விஷயங்களை உங்களுக்காக அடுத்தவர்களுக்காக கொடுக்கப்பட்ட வேலையை எந்த அளவு கவனமாக நீங்கள் செய்கிறீர்களோ, வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் எந்த அளவுக்கு நல்ல பேர் வாங்குகிறீர்களோ, வேலை பார்க்க பார்க்கக்கூடிய இடத்துல அங்க உள்ள ரகசியங்களையோ அங்க வந்து முதலாளியினுடைய பர்சனலையோ அதையெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு கண்டுக்காம உங்க வேலையின் மீது நீங்க கவனமாக, உழைப்பில் விழிப்புணர்வற்றவர் கன்னிராசின்னு சொல்லுவோம். உழைப்பில் யாரெல்லாம் விழிப்புணர்வு இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் முதலாளியாக ஆகிவிடுவார்கள். உழைப்பில் விழிப்புணர்வு அற்றவர்கள் தொழிலாளியாகவே காலம் முழுவதும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துடணும். அப்படி வாழும்போது உங்களுடைய தேவைகள் வேற இடத்துக்கு போனால் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும், இங்கே எட்டாயிரம் ரூபாய் தான் கிடைக்குதுனாலும் இங்கே இருக்கக்கூடிய அந்த சூ சுற்றுப்புற சூழ்நிலை கைதிகளாக மாறிக்கொண்டு அவர்களுடைய நட்பு பறிபோய் விடக்கூடாது என்பதற்காக நீங்கள் அதே நிறுவனத்துல பல ஆண்டுகள் வேலை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் கன்னியான் இயக்கப்படுவான். நிறைய நேரங்கள் பார்த்துட்டு சார் இருபது வருஷம் சார், நான் ஒரு இடத்துல முப்பது வருஷம் ஒர்க் பண்ணலன்னு சொல்றாரு.
பட் அவங்க என்னன்னா அந்த சந்தர்ப்ப சமய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு அடிமையாகி சூழ்நிலை கைதியாக மாறி அவர்கள் என்ன பண்றாங்க, அந்த இடத்துல ஒரு விசுவாசியாக வேலை பார்க்குறாங்க. அதனாலதான் கண்ணியான் ஏய்க்கப்படுவான். இதே நாலு இடத்துக்கு ஜம்ப் ஆயிருந்தாங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க இவங்க சம்பளம் என்ன ஆகும்? இதை பல வீடியோக்களில் பல முறை நான் திரும்ப திரும்ப தான் சொல்லியிருக்கேன். பட் உங்களுக்குன்னு உத்திர நட்சத்திரம் ராகு திசை போகும், அஸ்த நட்சத்திரம் குரு திசை போகும், சித்திரை நட்சத்திரம் சனி திசை போகும். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் அந்த திசைகள் எல்லாம் உங்களுடைய லக்கணம் இதில் எதுன்னு நம்ம போடல, அது தெரியாது. ஜாதகம் பார்க்கும்பொழுது நான் உங்களுக்கு சொல்கிறேன். லக்கண ரீதியாக ஒரு நல்ல யோகமான திசை போச்சுன்னா பாட்டோடு சேர்ந்து பொழப்பு நடக்கணும் ஒரு பாடினால ஒரு கவி, அந்த மாதிரி நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு தேவைகளும் பூர்த்தி அடையும், ஓவர் டைமும் கிடைக்கும், அது ஒரு காசு கிடைக்கும், முதலாளியும் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சிருப்பாரு, வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். அது கெட்டுதுன்னா தான் இந்த கண்டகச்சனி உறவுகள், நட்புகள், சொசைட்டி கம்யூனிகேஷன்ஸ், கொடுக்கல் வாங்கல் இதிலெல்லாம் போய் மாட்டுவீங்க. இதெல்லாம் கவனமாக நீங்கள் இருக்கணும். அதுக்கு விரிவான ஒரு வீடியோக்கள், ஒரு இருபது நிமிட வீடியோக்களாவது உங்களுக்கு கண்டிப்பாக வரும். கண்ணியான் ஏய்க்கப்படுவான், அதிலிருந்து என்ன நாங்கள் தற்காத்து கொள்வது எப்படி? வெள்ளம் வருமுன் அணை கட்டுவோம், கள்ளர் வருமுன் எச்சரிக்கையாக இருப்போம். சிசிடிவி கேமரா தான் கள்ளர். வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி டேம் கட்டுவோம், அதுதான் நமக்கு பாதுகாப்பு. நம்மளை நாமே நமக்குள் ஒரு பாதுகாப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உண்மைகளை உறக்க சொல்வதை விட யார்கிட்ட சொல்லணுமோ அவங்கள்ட்ட சொல்லுங்க. சொந்த கதை, சோக கதையை அது யார்கிட்ட சொல்லணுமோ அவங்கள்ட்ட மட்டும் ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய சொந்த கதை, சோக கதையெல்லாம் கேட்குறேன்னு போய் அவங்களுக்காக உங்களுடைய செல்வங்களை நீங்கள் இழந்துடாதீங்க. அதே மாதிரி வெளிப்படைத்தன்மை இருப்பதால் எந்த ரகசியங்களையும் நீங்கள் உள்ளுக்குள்ளார வச்சுக்காம நீங்கள் ரகசியங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சொல்றதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் தான் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் அந்த கண்டகச்சனிகளை நீங்கள் நிறைய கசப்பான சில அனுபவங்கள் எல்லாம் பெறுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய உழைப்பு எப்போதுமே நேர்மையானது தான். ஆக இன்னும் நிறைய முடிஞ்சா படிங்க, மு முடிஞ்சால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உத்திர நட்சத்திரம் கன்னி ராசிக்காரங்கெல்லாம் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். என்ன படிக்கலாம், கன்னி லக்கணம், கன்னி ராசி, இதெல்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் பாருங்க. என்னை பொறுத்தவரை இந்த கண்டகச்சனி என்று சொல்லக்கூடிய இரண்டரை ஆண்டுகளுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கு ரகசியம் காப்பீர், சரியான ஒரு தொடர்புகளை ஏற்படுத்துவீர். மிஸ் அண்டர்ஸ்டாண்ட், தவறான புரிதல் இருக்கக்கூடாது, அதனால பெரிய பிரச்சனை வரும். ஒரு கண்டகச்சனினா ஒரு மிஸ்மேட்சிங்னால வரக்கூடிய பிரச்சனை, அல்லது ஒரு ராங் கால் வரும், அதை பிடிச்சிட்டு தொங்கிட்டே வந்து பத்து தடவை கூப்பிட்டு பேசி பேசி கடைசியில் பெரிய பிரச்சனையில போய் பஞ்சாயத்தில் போய் முடியாது. Wrong call, okay thanks sorry இன்னும் வச்சுட்டு விடே வந்துடணும்.
யாராவது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்களா? சாரி, don't mind, நான் ஏதாவது சொன்னாலும் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இதான பரிகாரம். அவர் வேற ஏதோ நினச்சி சொல்ல போக அதை நீங்கள் இப்படி தான் நினச்சிக்கிட்டு எடுத்துகிட்டு போய் கடைசியில் பெரிய சண்டையில் போய் முடிஞ்சதுன்னா அதுக்கு பிறகு தான் கண்டகச்சனி. நம்ம உள்வாங்கிறத ஒழுங்காக உள்வாங்கிக்கணும், வெளிப்படுத்துறத சரியாக வெளிப்படுத்தணும். இது ரெண்டும் இருந்ததுன்னா ஒரு சம்பவத்தை பற்றி அறிதல், புரிதல், தெளிதல், இது மூணு இருந்தாச்சுனால இதான சிறந்த பரிகாரம். கண்டகச்சனி கடந்த காலத்தில் நடந்த சிம்ம ராசிக்கார நண்பர்களோ உறவினர்களோ யார் இருந்தாங்கன்னா பாருங்க, அந்த உறவுகள்லேருந்து வெளில வந்தாங்களா இல்லையா, அந்த உறவுகளை வந்து கரெக்டாக ஒதுக்கினாங்களா இல்லையா, அந்த உறவுகளை வந்து அவங்க பகைச்சாங்களா இல்லையா. நேரம் கெட்டு போனவங்க ஒதுங்கி ஒதுக்கப்படுவார்கள், நேரம் நன்றாக இருப்பவர்கள் ஒதுக்கி விட்டுருவாங்க. எந்த நேரம்? தசாபுத்தி அந்தரம். உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த கண்டகச்சனியினுடைய வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கறத, பல சோதரர்களுடைய அனுபவங்களை பார்க்கறதை விட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அருகாமையில் சென்று இந்த ஜாதகப்படி எனக்கு கண்டகச்சனி என்ன செய்யும், வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணும் என்பதை மிக தெளிவாக தெரிந்து கொண்டீர்களேயானால் அதுதான் வருமுன் காப்போம். அதுதான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வெள்ளம் வருமுன் அணை கட்டுவோம், கல்லல் வருமுன் எச்சரிக்கையாக இருப்போம். அந்த எச்சரிக்கை தான் பரிகாரம் என்னை பொறுத்தவரை. எங்களுக்கும் ஏழரை ஏழரை சனி வரும், அஷ்டம சனி வரும், கண்டக சனி வரும். அந்த மைதானத்தில் கிரிக்கெட் மைதானத்தில் அம்பையர் மாதிரி நின்றுட்டு இருப்போம். அப்படியே பந்து வந்து மண்டைக்கு நேராக வரும், கொஞ்சம் லேசாக அந்த பக்கம் நடந்தோம்னா ஓடி போயிடுது. அது மாதிரி நீங்கள் நான் சொல்வது உங்களுக்கு எளிதாக தெரிந்தாலும் கடந்த கால அனுபவங்கள் பேசுகிறது. நம் நேரம் சரியில்லை என்றால் மௌனமாக இருப்பதே நல்லது. லூஸ் டாக் தவிர்ப்பது நல்லது. கன்னிராசி வளவள என்று பேசுவதை அவாய்ட் பண்ண வேண்டும். ஏதாவது வெளிப்படைத்தன்மை இருக்கக்கூடாது, ரகசியம் காக்க வேண்டும். இப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில மிக கண்ணியான் ஏய்க்கப்படுவான் என்பதற்கு பதிலாக கண்ணியான் யாரையும் ஏமாற்ற மாட்டான், ஏய்க்கப்படவும் மாட்டான் என்பதை சொல்லி அடுத்த கண்டகச்சனைக்கு உங்களை எப்படி தயார்படுத்த வேண்டும் என்பதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லுகிறேன். முடிந்தால் உங்கள் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த விழிப்புணர்வு பகுதியை அனுப்பிவிடுங்கள் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.